சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை பெற்ற சசிகலா பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. இவங்க சிறையில இருக்கிற அதிகாரிகளுக்கு பல கோடி லஞ்சம் கொடுத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்ததை சிறைத்துறை டிஏஜியா இருந்த ரூபா அம்பலப்படுத்தியிருக்காங்க. இது குறித்து விசாரணை நடத்த கர்நாடக முதல்வர் சித்தாராமையா உத்தரவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சசிகலாவோட சொகுசு வாழ்க்கையை அம்பலப்படுத்திய பெண் அதிகாரி ரூபாவை சித்தாராமையா போக்குவரத்து துறைக்கு மாற்றிருக்காங்க. இந்த நிலையில சசிகலா சிறையில நைட்டியோட நடமாடக்கூடிய போட்டோ ஒன்ன பிரபல கன்னட தொலைக்காட்சி ஒன்று ஒளிபரப்பியிருக்கு. பொதுவா பெண் கைதிகளுக்கு வெள்ளை ட்ரெஸ் தான் கொடுப்பாங்க, ஆனா நைட்டி அனுமதி கிடையாது. ஆனா சசிகலா இப்படி நைட்டியோட இருக்கிறது அவருடைய சொகுசு வாழ்க்கையை படம் பிடிச்சு காட்டுற மாதிரி இருக்கதா சொல்றாங்க. இப்படி சிறையில நைட்டியோட இருக்காங்க சசிகலா. இந்த போட்டோவை போட்டு கன்னட சேனல்கள்லாம் கிழிச்சு எடுக்காங்க. சசிகலா இப்படி சிறையில சொகுசு வாழ்க்கை வாழ்றதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.